நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சஹாபாக்கள் ஓதிய புகழ்பா மௌலித். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் குசைம் இப்னு அவுஸ் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் தபூக்கிலிருந்து திரும்பிய போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஹிஜ்ரத் செய்தேன். பிறகு இஸ்லாத்திற்கு மாறினேன். அப்பொழுது ஹதரத் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதை நான் கேட்டேன். கால சையீதுனா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அனுமதி கேட்டார்கள். யா rasoolallah, உரீது அன் அம்ததிஹத், யா rasoolallah, உங்களை புகழ்ந்து வாழ்த்து கவி படிக்க நான் ஆசைப்படுகிறேன். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், குல் லா யஃப்குதுல்லாஹு ஃபாக்க, படிப்பீராக, அல்லாஹ் உமது பற்களை விழச் செய்யாமல் இருப்பானாக. அதன் அர்த்தம் இலக்கியத்தில், நீண்ட காலம் வாழ்க, உமது பற்கள் கூட விழாமல் இருக்கட்டும். ஃபகால சையீதுனா அப்பாஸ், எனவே சையீதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்த்து கவி பிடித்தார்கள். மின் கப்லிஹா திப்த ஃபிஸ்ஸிலாலி வஃபி முஸ்தௌதஇன் ஹைது யுஹ்ஸஃபுல் வரகு. நீங்கள் பிறப்பதற்கு முன்பே நிழலிலும் இலைகள் மடிக்கப்படும் இடத்திலும் புனிதமாக இருந்தீர்கள். சும்ம ஹபத்தல் பிலாத லா பஷருன் அந்த வலா முதகத்துன் வலா அலகு. பிறகு நீங்கள் பூமியில் இறங்கினீர்கள். அப்போது மனிதனாகவோ சதைத்துண்டாகவோ அல்லது இரத்தக்கட்டியாகவோ நீங்கள் இல்லாமல் இருந்தீர்கள். பன் நுத்ஃபத்துன் தர்கபு சஃபீனா வகத் அல்ஜமா நஸ்ரன் வ அஹ்லஹுல் கரகு. நீங்கள் ஒரு துளியாயிருந்தீர்கள். நூஹ் நபியின் கப்பலில் பயணம் செய்தீர்கள். அப்போது நஸ்ரு சிலை விலங்கிடப்பட்டிருந்தது. அதை வணங்கியவர்கள் மூழ்கடிக்கப்பட்டிருந்தார்கள். தனக்கல் மின் சாலிபின் இலா ரஹிமின் இதா மதா ஆலமுன் பதா தபகு. நீங்கள் ஒரு முதுகந்தண்டிலிருந்து மற்றொரு கருவறைக்கு நகர்ந்தீர்கள். ஒவ்வொரு உலகமும் புதிதாக தோன்றியது. ஹத்தா இஹ்தவா பைத்துக்கல் முஹைமினு மின் ஹிந்தஃபின் அல்யா தஹ்தஹன் நுத்கு. இறுதியில் நீங்கள் உயர்ந்த குடும்பமான ஹிந்தஃபில் பிறந்தீர்கள். அங்கு உயர்வான மொழி பேசும் திறன் உள்ளது.
வ அன்த லம்மா உலித்த அஷ்ரகத்தில் அர்து வதாஅத் பினூரிகல் உஃபுகு. நீங்கள் பிறந்தபோது பூமி பிரகாசித்தது மற்றும் உங்கள் ஒளியால் அடிவானம் பிரகாசித்தது. ஃபநஹ்னு ஃபீ தாலிக தியாஇ வஃபின் நூரி வ சுபுலிர் ரஷாதி நஹ்தரிகு. நாங்கள் அந்த ஒளியில், அந்த பிரகாசத்தில் மற்றும் நேர்மையின் பாதைகளில் பயணிக்கின்றோம். ஆதார கிதாபுகள்: முஸ்தத்ரகுல் ஹாக்கிம் பாகம் 3 பக்கம் 369, தலாயிலை நுபுவா பாகம் 5 பக்கம் 268, முஅஜமுத் தொபரானி பாகம் 4 பக்கம் 213.